Praise God. நம்மில் பலருக்கு தேவையானதும் இருக்க வேண்டியதும் முக்கிய அவசியமானதும் ஒன்று இருக்குங்க. அதில் நாம் அனைவரும் பல நேரங்களில் குறைவுபடுகிறோம். அது என்ன, அது எப்படிப்பட்டது, நமது வாழ்க்கையில் எவ்வளவு அவசியமானது என்று பார்ப்போம். கலாத்தியர் 5:22 மற்றும் 1 கொரிந்தியர் 13:13 படி முதன்மையானது அன்பு. அன்பு நம்மில் அநேக பேருக்கு பிறரை நேசிப்பது, ஒருவர் மேல் நாம் காட்டும் கவனிப்பு என்றுதான் தெரியும். ஆனால் அன்பிற்கு இவ்வளவு பண்புகள் இருக்கிறதா? இவையெல்லாம் இருந்ததுதான் அன்பா என்று வியக்க வைக்கும் தகவல்களை வேதாகம ஆதாரங்களோடு பார்க்கலாம். அன்பு எப்படிப்பட்டது என்று 1 கொரிந்தியர் 13:4 ஒரு பெரிய பட்டியலையே பார்க்கிறோம். அவைகளை ஒவ்வொன்றாக பார்ப்போம். அன்பு நீடிய சாந்தம் உள்ளது. ஆங்கிலத்தில் லாங் லாஸ்டிங் பேஷன்ஸ் என்று அர்த்தம் கொள்ளும். இந்த முதல் பண்பிலேயே நம்மில் 100க்கு 80% தோற்று போகிறோம். நீடிய சாந்தத்திற்கு ஒரு உதாரணத்தை கூறுகிறேன். நம் விசுவாச தகப்பனான ஆபிரகாமை பாருங்கள். அவர் போல் நீடிய சாந்தம் நமக்கு இருக்குமா? 100 வயது சென்றும் தன் சொந்த மனைவி உங்களுக்கு வயதாகிறதே தவிர ஒரு பிள்ளையும் இல்லைன்னு சொல்லி விரக்தியை ஏற்படுத்தினாலும் தேவன் மேல் வைத்த அன்பு அவருக்கு நீடிய சாந்தத்தையும் கொடுத்திருக்கிறது. இதுவே அன்பு, நீடிய சாந்தம் உள்ளது. அன்பு தயவும் உள்ளது. ஆங்கிலத்தில் கைண்ட் அப்படி என்றும் எபிரேயத்தில் சேசெட் லவ்விங் கைண்ட்னஸ் என்றும் கூறப்படுகிறது. சிம்பிளா சொல்லணும்னா மற்றவர்களை கவனித்து அவர்களுக்கு அன்பு காட்டுவது. இதற்கு உதாரணமாக லோத்தை பார்ப்போம். லோத்தின் வீட்டிற்கு வந்த 2 தூதர்களை லோத்து முன் பார்த்ததும் இல்லை, அறிந்ததும் இல்லை, கர்த்தர் அவர்களை பற்றி வெளிப்படுத்தினதும் இல்லை. ஆனால் லோத் செய்த செயல், யாரோ தெரியாதவர்கள் தூரத்தில் லோத்திற்கு எதிர்பட்டு வரும்போது அவர்கள் வரும் முன்னே ஓடிப்போய் அவர்களை பணிந்து, என் வீட்டில் இன்று ராத்திரி தங்கிக் கொள்ளுங்கள் என்று அவர்களை மிகுந்த அன்போடு கவனித்ததுதான் இந்த லவ்விங் கைண்ட்னஸ். இதுவே அன்பு, தயவும் உள்ளது. அன்பிற்கு பொறாமை இல்லை. நமக்கு பிறரின் உயர்வை பார்த்தோ அவர்களின் நலமான வாழ்க்கையை பார்த்தோ பொறாமை வந்தால் நம்மிடம் அன்பே இல்லை. இதற்கு நல்ல உதாரணமாக தானியேலை பார்ப்போம். தானியேலுக்கு 3 நண்பர்கள். சிறையாக பாபிலோன் தேசத்திற்கு கொண்டு போகப்பட்ட ஞானிகள் இவர்கள். 4 பேரும் ஒரு மனமுடையவர்கள், கர்த்தரை எவ்வேளையிலும் விட்டு கொடுக்காதவர்கள். இப்படி இருந்த இவர்களில் முதலில் தானியேலுக்கு மட்டும் உயர்வு வந்தது, அதிகாரியாக்கப்பட்டார். ஆனால் மற்ற மூவரும் தானியேல் மேல் பொறாமை கொள்வதோ தானியேலின் உயர்வை பார்த்து விசனமடைவதோ நாம் பார்க்கவில்லை. இது அவர்களின் நடுவே உள்ள அன்பை வெளிப்படுத்துகிறது. எனவேதான் அன்பிற்கு பொறாமை இல்லை.
அன்பு தன்னை புகழாது. ரோமர் 12:10 படி கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள் என்று வாசிக்கிறோம். பிறரை கனம் பண்ணணுமே தவிர தன்னுடைய புகழை தானே கூறக்கூடாது. மற்றவர்கள் நம்மை விட கனப்படுத்தப்பட வேண்டும் என்ற மனப்பான்மை நமக்கு அவசியம். இதற்கு உதாரணமாக சேபாவின் ராஜஸ்திரியை பார்ப்போம். இந்த அரசி சேபா என்னும் இன்றைய ஈஸ்ட் ஆப்பிரிக்காவில் உள்ள எத்தியோப்பியா நாட்டிற்கு ராணி. பொதுவாக ராஜாக்களும் ராணிகளும் மிகுந்த ஞானமும் செல்வமும் அதிகாரம் உடையவர்கள்தான். இப்படி இருக்க சாலமோன் ராஜாவின் கீர்த்தியை கேள்விப்பட்ட இந்த ராஜஸ்திரீ சாலமோனை பல விடுகதைகளோடு சோதித்து தோற்கடித்து வெற்றியை பெறலாம் என்று வந்து சாலமோனுக்கு மறைவானதும் அவரின் அறிவுக்கு அளவில்லாததும் கண்டு ஆச்சரியப்பட்டு தான் ஒரு தேசத்திற்கு ராஜஸ்திரியாய் இருந்தாலும் பிற நாட்டின் ராஜாவான சாலமோனை பார்த்து, உம்முடைய ஞானமும் செல்வமும் அதிகம், உம்மை இஸ்ரவேலின் ராஜாவாக்கின தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று புகழ்வதை பார்க்கிறோம். சாலமோன் தேவன் மேல் வைத்த அன்பு அவர் தன்னை புகழாமல் மற்றவர்கள் அவரை புகழும்படி செய்தது. இதுவே அன்பு, தன்னை புகழாது. அன்பு இருமாப்பாயிராது. எபிரேய வார்த்தையில் லோட்டிகாஹே எனப்படும் இந்த இருமாப்பிற்கு அர்த்தமாவது, உண்மையான அன்பு மற்றவர்கள் மேல் ஆளுகை செய்யணும் என்று நினைக்காது. இதற்கு உதாரணம், எகிப்தில் யோசேப்பு தான் செய்யாத தவறினால் சிறைச்சாலையில் இருக்கும்போது அவர் கர்த்தர் மேல் வைத்த அன்பினால் சிறைச்சாலை தலைவன் சிறைச்சாலையில் உள்ளவர்களை பார்க்கிலும் யோசேப்பை நம்பி எல்லாரையும் விசாரிக்கும் பொறுப்பை கொடுத்தார். சிறைச்சாலையில் பாகுபாடு இல்லை, வேற்றுமையும் இல்லை, எல்லாரும் ஏதோ ஒரு குற்றவாளிகள் தான். யோசேப்பு தனக்கு அளித்த அந்த அதிகாரத்தை வைத்து மற்றவர்கள் மேல் ஆளுகை செய்ய நினைக்கவில்லை. யோசேப்பு எந்த குற்றமும் செய்யாதிருந்தும் மற்றவர்களின் பார்வையில் குற்றவாளியாக தான் கருதப்பட்டார். மேலும் அந்த சிறைச்சாலையில் இருவருக்கு சொப்பனத்தின் அர்த்தத்தை சொன்னார். இதில் யோசேப்பு தனக்கு சொப்பனத்தின் அர்த்தம் சொல்லும் திறன் இருக்கு என்னும் அகந்தையும் பெருமையும் இருந்திருந்தால் இப்படி நடந்திருக்குமா? இதுவே அன்பு, இருமாப்பா இராது. அன்பு அயோக்கியமானது செய்யாது. அன்பு மரியாதை குறைவாயும் அவமானமாயும் செய்யாது, மாறாக மற்றவர்களை மதிக்கும். உதாரணமாக சிம்சோன் மிகவும் சிநேகித்த அன்பு வைத்த தெலீலாளை பாருங்கள். சிம்சோனை உண்மையாய் நேசிக்காமல் 1100 வெள்ளிக்காசிற்கு அவனை வசப்படுத்தி சிம்சோனின் பலன் எதினால் என்று அறிந்து கொள்ள நாளுக்கு நாள் எத்தனித்தாள். கடைசியில் சவரகன் கத்தி அவன் தலைமயிரின் மேல் பட்டது. அவன் பலனற்றவனாகி காசாவிற்கு அழைத்து செல்லப்பட்டு கொடூரமாய் மரித்தார். இங்கு தெலீலாள் அயோக்கியமான லாபத்திற்கு சிம்சோனை ஒப்பு கொடுத்தாள். இது அன்பு இல்லை. ஏனென்றால் அன்பு அயோக்கியமானதை செய்யாது.
அன்பு தற்பொழிவை நாடாது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன் சொந்த இஷ்டங்களை பிறருக்காக தியாகம் செய்யும் என்பதுதான் இதன் அர்த்தம். இதற்கு உதாரணமாக வேதாகமத்தில் ரூத்தை பார்ப்போம். ரூத் தன்னுடைய கணவன் மரணமடைந்தும் தன் மாமியை விடாமல் பின்தொடர்ந்தாள். யோசித்து பாருங்கள், நகோமி கிட்ட அப்படி என்ன இருந்தது? நகோமியோடு இருப்பதால் ரூத்திற்கு என்ன லாபம்? நகோமியும் விதவை, இருவருக்கும் உணவும் இல்லாத நிலை, உறங்கவும் தங்கவும் வீடும் இல்லை. ஆனால் ரூத் தன் மாமியின் மேல் வைத்த அந்த தற்பொழிவில்லாத அன்புதான் அவள் நகோமியை பின்தொடர செய்தது. முடிவோ புதிய வாழ்க்கை. எனவேதான் அன்பு தற்பொழிவை நாடாது. அன்பு சினமடையாது. சினம் அப்படி என்றாலே கோபம் என்று அர்த்தம். அவ்வளோ சீக்கிரமாய் யார் மேலும் சினமடையாது. அப்படி கோவப்படுகிறவர்கள் அன்பாய் இருப்பதில்லை. உதாரணமாக காயின் மற்றும் சவுலை பாருங்கள். காயின் தன் உக்கிர கோபத்தினால் தன் சொந்த சகோதரனை பகைத்து கொலை செய்தான். மற்றும் சவுல் தாவீதின் வெற்றியை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அவனை பகைத்து கொலை செய்யும்படி எத்தனித்தான். இங்கு இருவருக்கும் அன்பில்லை. அதான் சங்கீதம் 37:8 கோபத்தையும் சினத்தையும் விற்று விடுப்பா, அது பொல்லாப்புல தான் முடியும் என்று சொல்கிறது. அன்பு தீங்கு நினையாது. ஒருவருக்கு தீங்கு நினைப்பது என்பது அவர்கள் செய்த காரியங்களை மறக்காமலும் மன்னிக்காமலும் அவர்களுக்கு தீமை எப்போது வரும் என்று எதிர்பார்ப்பதாகும். அன்பு பிறருக்கு தீமையை நினைக்காமல் அவர்கள் செய்ததை மன்னிக்கும். உதாரணமாக இளையகுமாரன் தன் தகப்பன் பேச்சை கேட்காமல் அவன் பேரிலான எல்லா சொத்தையும் எடுத்துக்கொண்டு எல்லாம் செலவழிந்து ஒருவேளை சோறுக்கு வழி இல்லாமல் திரும்ப தன் தகப்பனிடம் வரும்போது தன் குமாரன் கீழ்ப்படியாமல் போனவன் என்று ஒரு வினாடி கூட யோசிக்காமல் ஓடிப்போய் அழுக்கான அவனை கட்டி அணைத்து முத்தமிட்டு புது வஸ்திரத்தையும் மோதிரத்தையும் பாதரட்சைகளையும் அணைத்துவிட்டு கீழ்ப்படியாமல் போன என் குமாரன் மீண்டும் வந்தான் என்று பிரம்மாண்டமாய் போஜனத்தை ஆயத்தப்படுத்தினது தகப்பனின் தீங்கு நினையாத அன்பாகும். எனவேதான் அன்பு தீங்கு நினையாது. அன்பு அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் நியாயத்தில் சந்தோஷப்படும். உதாரணமாக வரி வசூலிக்கிறவரின் தலைவன் சகேயு அநியாயமாய் சம்பாதித்த ஆஸ்திகளை சேர்த்து வைத்தான். அவனுக்குள் சந்தோஷமோ இல்லை சமாதானமோ இருந்திருந்தால் அன்றைக்கு காட்டாத்தி மரத்தின் மேல் ஏறி இயேசுவை பார்க்கணும் என்று இருந்திருப்பானா? ஆனால் இயேசு அவனை பார்த்து, இன்றைக்கே நான் உன் வீட்டில் தங்குவேன் என்று சொல்லி அவர் வீட்டிற்கு வந்தவுடனேதான் சகேயுவில் ஒரு மாற்றம், ஒரு புதிய அன்பு நிறைந்த இருதயம் உண்டாகி பிறர் மேல் அன்பு காட்ட வேண்டும் என்று தான் அநியாயமாய் சம்பாதித்ததை நாளந்தனையாய் கொடுக்கிறேன் என்று கூறினார். இயேசு கிறிஸ்துவின் அன்பு எப்போது சகேயுக்குள் வந்ததோ அவன் அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் நியாயத்தில் சந்தோஷப்பட்டார். இதுவே அன்பு. அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் நியாயத்தில் சந்தோஷப்படும்.
அன்பு சகலத்தையும் தாங்கும். எப்படி என்றால், உதாரணத்துக்கு வேதாகமத்தில் யோபை பாருங்கள். அவர் தன் சம்பாதித்ததை இழந்தார், ஆரோக்கியத்தையும் இழந்தார், மனைவியை தவிர குடும்பத்தையும் அவர் இழந்தார். கர்த்தர் மேல் அவர் வைத்த அன்பு அவ்வளோத்தையும் தாங்க வைத்தது. சாகர நிலைமையிலும் அவர் சொல்லும் வார்த்தை, அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன் என்று. கர்த்தர் மேல் வைத்த அன்பினால் சகலத்தையும் தாங்கினார். அன்பு சகலத்தையும் விசுவாசிக்கும். விசுவாசம் என்பது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாகும். உதாரணமாக, நாம் நம்பப்படுகிறவரான தேவன் உண்டென்று உறுதியாயிருக்கிறோம். காணப்படாத நம் தேவன் உண்டென்று நிச்சயமும் நம்மில் உண்டு. நாம் கர்த்தரை விசுவாசிப்பதில் நம்முடைய அன்பை வெளிப்படுத்துகிறோம். எனவேதான் தேவன் உண்டென்று உறுதியும் நிச்சயமும் உள்ளவர்கள் அன்பானவர்கள். ஏனென்றால் அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று 1 யோவான் 4:8 வாசிக்கிறோம். அன்பு சகலத்தையும் நம்பும். தேவனை நம்பி அவர் மேல் நம்பிக்கையாயிருந்த ஆகாரை பாருங்கள். சாராளால் கடுமையாக நடத்தப்பட்டு வனாந்திரத்தில் அழியும் போது கர்த்தர் பேசினதை நம்பி, நீர் என்னை காண்கிற தேவன் என்று நம்பினாள். முன் தேவனை அறியாதவளும் தேவனை பார்க்காதவளுமான ஆகார் ஒரு முறை தேவன் வனாந்திரத்தில் அவளுடன் பேசின பின்பு தைரியம் கொண்டு சகலத்தையும் நம்பினாள். தேவன் அவளை கைவிடவில்லை, மாறாக ஆசீர்வதித்தார். அன்றைய தினம் தேவனின் அன்பை ருசி பார்த்த அவள் அன்பினால் சகலத்தையும் நம்பினாள். எனவேதான் அன்பு சகலத்தையும் நம்பும். அன்பு சகலத்தையும் சகிக்கும். இப்படிப்பட்ட அன்பு இயேசு கிறிஸ்துவிடம் பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்து நம்மை நேசித்ததினால், நம்மேல் அன்பு கூர்ந்ததினால் சகலத்தையும் நமக்காக சகித்தார். இயேசு கிறிஸ்துவின் மேல் துப்பினார்கள், முற்கிரீடம் சுற்றினார்கள், கோலால் இயேசு கிறிஸ்துவின் சிரசின் மேல் அடித்தார்கள், பரியாசம் பண்ணினார்கள், கேலியும் செய்தார்கள், குற்றமற்ற அவரை சிலுவையில் அறைந்தார்கள். இவை அனைத்தையும் இயேசு கிறிஸ்து நம் மேல் வைத்த அன்பினால் சகித்தார். நம் மேலுள்ள இயேசு கிறிஸ்துவின் அன்பு நமக்காக சகலத்தையும் சகிக்கும்படி செய்தது. இதுவே அன்பு, சகலத்தையும் சகிக்கும். அன்பு ஒரு காலும் ஒழியாது. இயேசு கிறிஸ்துவின் அன்பு நாம் பாவிகளாய் இருக்கும் போதும், நீதிமான்களாய் மாறப்படும் போதும், அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்த போதும், மரணமடைந்த போதும், உயிர்த்தெழுந்த போதும், மீண்டும் நம்மை பரலோகத்திற்கு சேர்க்க வருகிற போதும் மாறாது. ஒரு நாளும் அவர் நம்மில் வைத்த அன்பு ஒழியாது. இன்னொரு உதாரணமாக வேதாகமத்தில் யாக்கோபை பார்ப்போம். அவர் மிகவும் நேசித்த ராகேலுக்காக 7 அல்ல 14 வருடங்களாக காத்திருந்தார். காத்திருந்து பெற்றுக்கொண்டார். அவர் ராகேல் மேல் வைத்த அன்பு கடைசி வரைக்கும் ஒழிந்து போகவில்லை. ராகேலை முதல் நாளில் பார்த்த அதே அன்பு கடைசியில் ராகேல் மரிக்கும் வரை இருந்தது. யாக்கோபு ராகேல் மேல் வைத்த அன்பு ஒரு காலும் ஒழியவில்லை. இயேசு கிறிஸ்து நம்மேல் வைத்த அன்பும் ஒரு காலும் ஒழிந்து போகாது.
மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் சந்திப்போம். God bless you.